ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ல தானே இருக்கு. இருபத்தி ரெண்டு அடி ஓப்பன் பாடினா பத்து டன் பாசிங். இது பார்த்தீங்கன்னா சேசன் கேபினாலும் சேசன் கேபினா கொடுக்கலாம்னா, இல்ல கண்டெய்னர் இதுலேயே வேணாலும் கண்டெய்னர் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்னா நம்ம கிட்ட நிறைய பேர் கேஸ் வண்டி கேட்டு இருந்த வண்டி ஒரு வண்டி வந்திருக்குன்னா சிக்ஸ்டீன் செவன்டீன் பாரத் பென்ஸ்ல. எஃப்சி பார்த்தீங்கன்னா எட்டு மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் இருக்குன்னா, ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு வருதுன்னா, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியான கிலோமீட்டர் தானே ஓடி இருக்கு.
இருபத்தி ஒன்னு மாடல், இருபத்தி நாலு அடி கண்டெய்னருங்க. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு கரண்ட்ல. ஒரே சிங்கிள் ஓனர் தான். மூன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்க கண்டெய்னராகவும் வேணாலும் நாங்க ஓப்பன் பாடியை எடுத்துட்டு கண்டெய்னர் போட்டு கொடுக்குறோம். நிறைய பேர் கண்டெய்னர் இருபது அடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
லோன் பார்த்தீங்கன்னா இதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லோன் பண்ணி தந்துருக்குன்னா, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியான கிலோமீட்டர் தானே ஓடிட்டு இருக்கு. வணக்கம், நான் பாலாஜி பத்தி ஆட்டோ கன்சல்டிங். நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா Salem to Coimbatore bypass Kannampatti sis hospital பக்கத்தில் இருக்கணும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வண்டி பக்கமாக இருக்குங்கண்ணா. சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரையுமே இருக்குதுன்னா, சின்ன வண்டி பார்த்தீங்கன்னா ஆறு வீல்ல இருந்து பன்னெண்டு வீலு, பதினாலு வீலு எல்லா வண்டியுமே நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. எல்லா வண்டிக்குமே தமிழ்நாடு முழுக்க லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லோ மாடலுக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம பார்க் அண்ட் சேல் வண்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மார்க்கெட்டில் நம்ம விசாரிச்சு மார்க்கெட்டில் சொல்கிறாங்களோ அதில் பெஸ்ட்டாக நான் உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தருவோம். நம்ம கிட்ட வந்து நிறைய வண்டி இருக்கு. பன்னெண்டு டன் பாசிங், எல்சிவி, பத்து டன் பாசிங் எல்லா வண்டியுமே நம்ம கிட்ட இருக்குங்கன்னா, பாலாஜி பேதன் கன்சல்டிங்ல பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் ஃபீமேல் ஸ்டாஃப் வேகன்சி இருக்குன்னா, ஒரு நபர் வேகன்சி இருக்குன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து நம்ம சேலரி கொடுத்துட்டு இருக்கோம்னா வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்குங்கண்ணா. நம்ம அதே மாதிரி சேல்ஸுக்கும் நம்மளுக்கு வேகன்சி இருக்குங்கண்ணா. வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்குங்கண்ணா. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில் நாங்கள் சொல்கிறோம். நான் இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஃபிஃப்டீன் டுவெல்னா இது பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் இருக்குன்னா, ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ல தானே இருக்கு. இருபத்தி ரெண்டு அடி ஓப்பன் பாடினா பத்து டன் பாசிங். இது பார்த்தீங்கன்னா சேசன் கேபினாலும் சேசன் கேபினா கொடுக்கலாம்னா, இல்ல கண்டெய்னர் இதுலேயே வேணாலும் கண்டெய்னர் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்னா. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்னா இது பிரைஸ் வந்து நம்ம பெஸ்ட் பிரைஸ் தானே சொல்லிட்டு இருக்கோம். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. நான் டாட்டால பார்த்தீங்கன்னா லெவன் not nine இருக்கு, டுவெல் டுவெல் இருக்கு, டாடா டுவெல் டுவெல் இருக்கு. இந்த மாதிரி வண்டி நம்மகிட்ட நிறைய வண்டி இருக்குங்க. நான் இப்போ பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸ்ல சிக்ஸ்டீன் செவன்டீன். இது பார்த்தீங்கன்னா இருபது அடி ஓப்பன் தொட்டினா இது பார்த்தீங்கன்னா கேஸ் வண்டி. நம்ம கிட்ட நிறைய பேர் கேஸ் வண்டி கேட்டு இருந்த வண்டி ஒரு வண்டி வந்திருக்குன்னா சிக்ஸ்டீன் செவன்டீன் பாரத் பென்ஸ்ல. எஃப்சி பார்த்தீங்கன்னா எட்டு மாசம் இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் இருக்குன்னா, ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு வருதுன்னா, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியான கிலோமீட்டர் தானே ஓடி இருக்கு. பிரைஸ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் பிரைஸ் தானே சொல்லிட்டு இருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கன்னா.
பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா பாஸ் வண்டி டுவெல் பிப்டீன் இருபத்தி ஒன்னு மாடல், இருபத்தி நாலு அடி கண்டெய்னருங்க. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு கரண்ட்ல. ஒரே சிங்கிள் ஓனர் தான். மூன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம். டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் கண்டெய்னர்ல நாலு அஞ்சு வண்டி இருக்கு. இப்போ நீங்க பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா லெவன் not nine ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பிஎஸ் ஃபோர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் நாலு மாசம் இருக்கு. நீங்க கண்டெய்னராகவும் வேணாலும் நாங்க ஓப்பன் பாடியை எடுத்துட்டு கண்டெய்னர் போட்டு கொடுக்குறோம். நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுக்குறோம். பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா டாடா டுவெல் டுவெல் இருபது அடி கண்டெய்னர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், எஃப்சி உங்களுக்கு ரெண்டு மாசம் இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. நேர்ல வாங்க, நம்ம பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் கண்டெய்னர் இருபது அடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வண்டி நிறைய இருக்கு, நான் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா பாரத் பென்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இருபது அடி கண்டெய்னர், பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்கலாம். எஃப்சி பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் இருக்கு, இன்சூரன்ஸ் சிக்ஸ் மந்த் இருக்கு. நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்ப பார்க்குற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட்ல பாஸ் பதினாறுக்கு பதினாறு, இருபத்தி நாலு அடி, பத்து டன் பாசிங்க. ரீ நம்பராகவும் இருக்கு, ரெண்டாவது ஓனர்ல இருக்கு. கண்டெய்னரா வேணா போட்டுக்கலாம், ஓப்பன் தொட்டியா வேணாலும் பண்ணிக்கலாம். நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுக்குறோம். இப்ப பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட்ல பாஸ் பதினாறுக்கு பதினாறு, பத்து டன் பாசிங்க, இருபத்தி நாலு அடி கேப்பன் சைஸா இருக்கு. நீங்க இப்ப ஓப்பன் தொட்டியாவும் போட்டுக்கலாம், கண்டெய்னராவும் போட்டுக்கலாம். நேர்ல வாங்க, நம்ம பெஸ்ட் பிரைஸா பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது ஓனர்ல இருக்கு, ரீ நம்பர். ஆனா நீங்க பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட்ல பத்தொன்பதுக்கு இருபது, சிங்கிள் ஆக்சில், முப்பத்தி ரெண்டு அடி கண்டெய்னர், ரெண்டாயிரத்தி இருபது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நாங்க நேர்ல வாங்க, நாங்க பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம். நாங்க நம்ம கிட்ட நிறைய பேர் சிங்கிள் ஆக்சில் அசோக் லேலண்ட்ல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நேர்ல வாங்க, நாங்க பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பன்னெண்டு நம்மகிட்ட நிறைய பேர் பன்னெண்டு கேட்டிருந்த ரெண்டு வண்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குன்னா, லோன் பார்த்தீங்கன்னா இதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லோன் பண்ணி தந்துருக்குன்னா, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியான கிலோமீட்டர் தானே ஓடிட்டு இருக்கு. ரெண்டு வண்டிக்குமே டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் டயர் இருக்குதுன்னா, இது எங்க பார்க்கணும் சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் கந்தம்பட்டி சிஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தா கீழ தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.